என்ன சிரிக்கிறீங்க? என் மகனை பார்த்து எதுக்காக சிரிக்கிறேன்னு கேட்கிறேன். மகனே பலராமா, பலராமா, ஆமா எங்கப்பா போயிருந்த?
ஆ ஆ அம்மா பாச்சா அம்மா அம்மா பாச்சா அம்மா அம்மா எந்த பாச்சி ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்பாக்கு.
ம் ஆச்சியா? ஐயோ ஐயோ,
அம்மா
ஏண்டா பால் குடிக்க வயசாயிது கேட்கலாமா?
அப்பா அப்பா எவ்வளவு வயசு அப்பா மட்டும் முடியறாரு என்னத்துக்கு?
ஒரு விளையாட்டு பிள்ளை. ஏண்டா இப்படி கூட ரெண்டா கட்டா பிள்ளை இருப்பியா நீ? ஏண்டா தத்தெடுத்த தாயிடம் இப்பேற்பட்ட வார்த்தை தெரிவிக்கலாமா?
அம்மா அம்மா உங்க ஆயா உங்க ஆ ஒரு தேடா முண்ட வாங்கி அங்கதான்
சொல்லக்கூடாது. டேய் அம்மா இங்க வா, வாடாங்க என் செல்ல குட்டி வாடா, என் அம்மா குஞ்சு வாடா, என் சேத்து குஞ்சு வாடா. ஒரு அம்மா விட இப்படிப்பட்ட வார்த்தை தெரிவிக்கலாமா? ஏண்டா தவறா பேச, நல்லது ஒரு வார்த்தை பேச.
அம்மா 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 நீ எதிர் வீட்டுல அத்தை வீட்டுல எல்லாமா? ஆ
வார்த்தை சுத்தமா பேசணும்.
ஏடா உண்டா சும்மா மூஞ்சி காட்டினாங்கிறா.
அடி வாங்குவடி.
அப்பாட்ட சொல்லணும் நான்.
சரி வாப்பா. எதிர் வீட்டு அத்தை, அத்தை என்ன சொன்னா?
எதிர் வீட்டுல அத்தை அத்தா வீட்டா
ஏய் ஏய் வாய் மேலே அடிக்கும் அம்மா எங்களும் ஒன்னா போயிட்டு வந்துருச்சுங்க.
வாடி செத்து போறேன் நான்.
ஓ
அம்மா எதிர் வீட்டு அத்தை வீட்டு இல்லாமா?
அத்தை வீடு சொல்லு. சரி ஏதோ ஒரு வீடு சொல்லு.
நான் குழந்தை தானா?
ஆமா குழந்தைய செல்லடா. ஓ
இதோ எதிர் வீட்டு அத்தை வீட்டு இல்லாமா?
அத்தை வீடு.
அத்தை வீட்டுல வாழை இலையில எல்லாம் மம்மு சாக்லேட்டு புத்துக்கோட்டு எல்லாம் வச்சு படைக்கிறாங்கம்மா. ஏன் எதுக்கு?
ஏட்டா இது அனைத்து யாருக்காக தெரியுமா? உடைய தம்பி இருக்கின்றானே கண்ண.
இல்லம்மா எல்லாம் ஐதுக்குனே இருக்கிறாங்க படிச்சுட்டு.
ஏன் அழறாங்களா? ஏன் அழறாங்க?
என்னடா கேட்டான் அத்தெல்லாம் அத்தா அத்தை செத்து போச்சான், அதனால அதுக்கு தௌசமா, அதனால இட்லி நொடை நூரி இதெல்லாம் இதெல்லாம் ஆயாசம் இதெல்லாம் வைக்கிறாங்கம்மா.
அத்தை ஆ ஆ ஏய் பாட ம்
நம்ம வீட்டுல எப்படி சாவ?
ஐயோ ஏட்டா பாயாசத்துக்கும் வடைக்கும் தக்கெடுத்த தாய் சாகனமா நான் உனக்கு? ஏண்டா?
அம்மா எம்மா அம்மா பசிக்குதுமா?
ஏண்டா பசிக்குதா?
ஆமாம்மா. ஏன் போய் சுத்தி கிடக்குறோம் நான்?
பலராமா, உனக்கு பசிக்குதுன்னா உன் உடன் பிறந்தவன் தம்பி இருக்கின்றான். கண்
பா பால் குடான்,
எப்ப அது போடு அப்படி.
பால் குடான், பால் குடான்.
ஐயோ ஏண்டா உன் தம்பி எங்க போயிட்டான்? கண்ணனப்பா.
என் எச்சப்பால குடிச்ச பையன் அந்த கண்ணை அவனை எதுக்கு நீ பெத்தீங்க?
ஆமா ஏண்டா?
நான் பிறந்த நான் அப்பவே ஆபரேஷன் பண்ணிட்டானுங்க. எல்லாத்திலும் பங்கு கேட்கறாம்மா, எல்லாத்திலும் துண்டு பொருள கூட பங்கு கேட்கறான். நேற்று அப்பா ஒரு ஆப்புளி வாங்கியிருந்ததா? ஆப்புளி ஆப்புளி
என்னது? ஏய், அப்படி தவறா பேசவே கூடாது. ஆப்பிள் பழம்னு சொல்லணும்.
ஆப்பிளி பழம் சொல்லலாம்.
ஆமாண்டா.
ஆப்பிளி வாங்கியிருந்தா அது எந்த வச்சு அவனுக்கு பாதி குடுத்துட்டாரு. கேட்டு கொடுத்தாரு. அவரா செத்துக்குவான்
அவன் தம்பி தானே, அவனுக்கு பாதி கொடுக்கணும்டா. அவனும் சாப்பிடணும், கண்ணனை அழைக்கணும். எங்க போயிட்டான் கண்ணன்?
அண்ணா தான் ஊர் மேல தான் போகிறான், ஊர் மேல தான் விளையாட போகிறான்.
ஏய், தம்பிய பார்க்கணும் சொல்ல, தம்பி அழைக்கணும். எங்க போன அவன்? கண்ணா ஓடி வாடா.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன் சிங்கார மேக கண்ணன்,
ஜெயதந்திர கண்ணன் மன்னன், சிங்கார மேகவண்ணன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன் சிங்கார மேக வண்ணன், மங்கை பார்வதி அண்ணன் மதிமோக கமல வண்ணன், மறை நான்கு திரிலோகமும் அருள் செய்திடும் தயனன், திருமாகவே வந்து தேவிக்கு செல்வ குணதயனன்.
ஜெயதந்திர கண்ணன் வண்ணன், சிங்கார மேகவண்ணன்.
சித்தர்கள் போற்றும் தூயன், பக்தர்கள் காக்கும்
சித்தர்கள் போற்றும் தூயர், பக்தர்கள் காக்கும் உயர்.
சித்தர்கள் போற்றும் தூயன், பக்தர்கள் காக்கும் பேயன், மறை நான்கு திரிலோகமும் அருள் செய்திடும் தயனன், திருமாகவே வந்து தேவிக்கு செல்வ குணதயனன்.
ஜெயதந்திர கண்ணன் வண்ணன், சிங்கார மேகவண்ணன்.
நாங்க சாப்பிடவே மாட்டோம்.
அம்மா என்னை வாழ்த்துங்கள் தாயே, வாழ்த்துங்கள் அம்மா, அமருங்கள் அம்மா.
துண்டெல்லாம் தான் வச்சுக்கிறாங்க.
மகனே ராஜா,
மா மா மா
அம்மா
அண்ணா, நீங்கள் இருவரும் நலமோடு எந்தவித குறை என்பது இல்லாமல் சீரும் சிறப்போடு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் அப்பா.
அம்மா மலரடியை பணிந்து
வாடா வாடா கண்ணா, வாடா வாடா. ஆஹா, செல்ல
மலரடியை பணிந்தே அம்மா
பாத்தியா?
மலரடியை பணிந்து
பலராமா ஓடி வாடா, ஓடி வா.
மக்கள் மங்களாசை மந்திரம் அருவி ராசி மலரடியை
ஐயோ, வாடா வாடா என் கண்ணா, வாடா.
பணிந்தே பணிந்தே அம்மா.
தாயினும் தீரந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல்லிக்கோதோர் மந்திரம் இல்லையே.
அப்படியா?
அம்மா
அம்மா
தோயினும் திறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை தொல்மிக்காதோர் மந்திரம் இல்லையே,
தாயினும் தீரந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல்மிக்கோதோர் மந்திரம் இல்லையே, ஆயிரம் உறவினில் மறந்தவர் இல்லையே,
ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லையே.
ஆயிரம் உறவினில் மறந்தவர் இல்லையே, அன்னையும் தந்தையும் தானே உன்னரை தெய்வம் தானே.
மலரடியை பணிந்தே பணிந்தே.
அவ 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 அவ
பாபா,
அம்மா
டேய்,
அம்மா அண்ணனுக்கு என்னமாச்சு? கழுத்து நல்லா இருக்குமா? கழுத்து நல்லா இருக்குமா? கழுத்து நல்லா இருக்கு.
இறுக்கி சாவச்சர்றா.
பெத்த வயிறு பதறுகின்றது.
தூத்த கட்டிடுவேன், தூத்த கட்டிடுவேன் நான். ஏய், இங்க வாடியா, இங்க வாடி, தேடா போனவங்க வாடியா, இங்க வாடியா.
அண்ணனுக்கு என்னமாச்சு?
நீ எவனுக்கு பார்த்த சொல்லு, சொல்லி இங்க வா சொல்லு.
ஒரு பெத்தெடுத்த
என் எச்ச பாலை குச்ச குத்திருவேன், குத்திருவேன். தேங்காய் மூடி வச்சிரு தெரியாது.
கழுத்து நல்லா இருக்குமான்னு சொன்னேன்.
என் எச்ச குடிச்ச பையன். நான் நான் யார் நான் யார் உனக்கு?
மூத்த மகன் பலராமன்.
எனது அண்ணன், எனது அண்ணன்.
நான் மூத்து போடா,
அண்ணன்.
அம்மா அடிக்க வரான் பாருமா அண்ணன்.
ஏண்டா எதுக்காக
என் மூ மூத்தத்துல மூக்காத போ,
அம்மா பாருமா.
இப்படி எல்லாம்
போடா, சாவச்சிட்டு போ.
அம்மா
தள்ளி பேசி கேட்க?
அடா அம்மட என்னத்தான் அடிக்கிற?
அவன் யாரு? கண்ணன் உன் தம்பி தானே.
ஆ
அவனை கோபமா பேசலாமா அடிக்கலாம்?
அப்ப நான் யாரு?
நீ என் மகன் தான்.
நான் உன் பையன் தானே?
ஆமா.
நான் முதல்ல வந்தேனே, எனக்கு கற்பூரம் ஏத்தத்தானே?
ஆள் இல்லடா.
இன்னைக்கு தான் ஆளுக்கு ஏத்த.
வந்தது எங்க எடுத்து போய் வச்சாங்கன்னு தெரியல.
எனக்கு எனக்கு கடப்பாக்கம் ஏத்துற அது நீ
கடை பார்க்கல சூளாம்பேடு.
கலப்பு கலப்பழம் கலப்பழம் ஏத்தாது நீ அவனு மட்டும் கொஞ்சறன்னா அப்ப என்னை எவனுக்கு பெத்த? நான் கோர்ட்டு வரைக்கும் போகணும்.
ஏண்டா உங்க இருவரையும் பெற்றெடுத்த தாய் நான் தான். ஏண்டா
அண்ணா நீ கவலைப்படாத, நான் விளக்கேற்றி வைக்கிறேன் உங்க தலைமோட்டில்.
என் தலை மோட்டில் விளக்கு ஏற்றி வைக்கிறானா? செத்த பெருத்தானா?
இல்லைன்னா உயிரோட இருக்க சொல்லுதான்.
பலராமா, தம்பி மீது கோபப்பட வேண்டாம். ஏனென்றால் உன் உடன் பிறந்தவன் அவன்.
நக்காரு நக்காரு
ஆமா கண்ணா,
ஆ
தானே என் பேச்சுக்கு வரக்கூடாது.
கண்ணா, நீங்கள் இருவரும் ஒற்றுமையோடு இருக்கணும்பா.
இல்லைன்னா நான் உன் பேச்சு தான் வருவேன்.
தாவச்சிருவோம் போதா.
அடிக்க வராம அண்ணா.
எங்க அம்மா எங்க அம்மா நம்ம ரெண்டு பேரும் இங்க சண்டை போடுறோமா?
எங்க அம்மா, எங்க அம்மா. ஆ
நம்ம ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு அப்பா தள்ளி போடுறாரு. அம்மா ஆறு மணிக்கே கம்மி சாட்டிக்கிறீங்களே ஏம்மா?
ஏண்டா என் மானத்தை வாங்குற?
பத்து ரூபாய் கொடுத்து எங்க அம்மா வந்து பக்கத்துல இருக்கிற கடைக்கு போவானாண்டா, உள்ள கடைக்கு உள்ள கடைக்கு போய் வா, உள்ள கடைக்கு சொல்றாங்க. போய் வாங்காட்டும் என் பையன் வீட்டை சத்தம் கேட்குது.
இவனுதான் இருக்கா உன்னுடைய தம்பி இப்படி தவறா பேசுறானா?
ஆ
நான் நான் தப்பு பேசுனா நீங்க தப்பு பண்ணாத நாங்க அப்படி ரெண்டு பேரும் போட்டு போனாங்க சொல்லுவாங்களா?
சரி வாப்பா.
நான் நான் உனக்கு அப்பான்னா உங்க அம்மாவை வச்சிருந்தேன். நான்
என்னம்மா அண்ணன் இப்படி எல்லாம் பேசுறான்?
பைத்தியம் நான், பை மென்டலு நான், மென்டலு நான்.
சரி விடு. நீங்கள் இருவரும் பசிக்குதுன்னு ஓடி வந்திருக்கீங்க.
அம்மா தம்தாய் தான் கோத்தபாடி தான் போயினேருமா.
ஏண்டா? ஐயோ என் கையை விடுறா.
அம்மா நீ உக்காரு. நான் தான் முதல் அந்த பையன்.
ஆ நான் தான் மேல அமருவேன்.
நான் எங்க உக்காரப்பா?
ஏண்டா உன்னை விட சிறியவன் தம்பி குழந்தை, அவன் தான் தோள் மீதும் மார் மீதும் மடி மீதும் உட்கார்ந்து கொஞ்சணும்.
ஆ நான் தான். ஆ மடி மீது. ஆ
யாரு குழந்தையோ அவங்க தான் உக்காரணும்.
ஆமா
எங்களோட விட வயசு அதிகம் அப்பாவுக்கு.
சரி வாடாக்கி அமருவா. அம்மா மீது அமரணும்.
எங்க அம்மா
எங்க அம்மா,
எங்க அம்மா அம்மா இது யாருக்க?
எங்க அம்மா
கண்ணனுக்கு
அப்போ என்னை எவனுக்கு பெத்தா?
உனக்கு இருக்குடா.
இது இது யாருக்க?
உனக்கு உள்ள இருக்குது.
ஏய் என்ன ஜாலியா தான் இருக்குது.
ஜாலியா தானே.
பாத்தியா?
அம்மா எங்களுக்கு பசிக்குதும்மா.
பசிக்குதா கண்ணா?
ஆமாம்மா. அம்மா பசிக்குது.
பசிக்குதே
அம்மா
பசிக்குதே அம்மா, பசி எடுக்குதும்மா அம்மா.
பசிக்குது.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
பசிக்குதே அம்மா பசிக்குதே. பசிக்குதே என் அம்மனே பிடி சாதமாகிலும் இல்லையா.
பசிக்குதே நம்மணி பிடி சாதமாகிலும் இல்லையா?
பசிக்குதே என் அம்மனே
சாதமாகிலும் இல்லையா பசிக்குதே.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
அம்மா பசிக்குதுமா அம்மா பாத்தி
அம்மா அம்மா
கண்ணா
வேண்டுமா அம்மா
சோச்சு வேண்டுமா அம்மா சோச்சு வேண்டுமா
பாத்தி வேண்டுமா எனக்கு சோத்து வேண்டுமா.
பசிக்குதே
அம்மா பசிக்குதே.
அம்மா.
பசிக்குதும்மா அம்மா.
கண்ணா பலாயோ.
பையன் வாடா விளாடலாம். வாடா.
அம்மா பசிக்குதுமா.
கண்ணா
அவங்க தூக்கி போறாங்க, அது மாதிரி தூக்கி
ஐயோ
அவங்க மாதிரி தூக்கி போறாங்க, தூக்கி போறாங்க.
கண்ணா, அம்மா பசிக்குதம்மா என்று ஓடி வருகின்றார்.
அம்மா. ஆமாம்மா.
நீங்க இருவரும் சென்று அரண்மனையிலே
அம்மா எங்க எத்தனை வந்தது மொத்தங்காரு சாப்பிட்றாருமா.
ஏண்டா பலராமா,
ஓ நல்லா இருக்குது, அப்புறமா சாப்பிடலாம்.
நீங்கள் இருவரும் ஒற்றுமையாடு அரண்மனையில சென்று உணவு அருந்தி பசி ஆறுங்க.
ஆ ஆகட்டும்மா, நீங்க புறப்படுங்க.
அம்மா அம்மா எங்களுக்கு என்ன வச்சுக்கிற சாப்பிட்றதுக்கு?
நான் போயிட்டேன். இது இருக்குப்பா பழம்.
என்ன பழம் இது?
இது தெரியலையா உனக்கு? ஏய், இதுதான் வாழைப்பழம்.
இதுதான் ஆயா பாயா
ஏய்,
ஐயோ, அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் அப்படி சொல்லக்கூடாதுண்ணா.
ஆயா பாயா. உன்னை மட்டும் அவங்க அம்மா என்ன இங்கிலீஷ் மூட சாத்தாங்களா? நம்மளா
இருவரும் ஒற்றுமையான உணவு அருந்துங்கப்பா.
ஆகட்டும்மா.
நான் வரப்பா.
அண்ணா
ஆ வசுதேவரே போங்க போங்க, நவுத்தி போங்க. பின்னாடி வாட்டுக்காரன் எடுத்து போறதுக்கு ஒரு ஆளு.
அண்ணா வாண்ணா, நம்ம இருவரும் சாப்பிடலாமா?
டேய்
ஆ
அண்ணா, நீ இருக்கிற வரைக்கும் நான் சாப்பிட முடியாது.
அண்ணா
நீயே துண்டு தோல்.
ஐயோ அண்ணா வாண்ணா, நீ தான் முதல்ல சாப்பிடணும். வா, நீ முதல்ல சாப்பிடு.
சத்தியம் பண்ண.
சத்தியமா நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
உனக்கு முன்ன முன்னாடி போனது யாரு?
நீதான் நான் பின்னாடி.
நீ. எல்லாம் முன்னாடி தான் போப்பாங்க.
ஐயோ, நீ பிறந்ததுக்கு அப்புறம் நான் பிறந்தேன்.
என் எச்ச பாலை குடிச்ச பையன் இல்லை நீ.
ஆமாண்ணா.
நான் எப்போ கொடுக்குறேனோ அப்பதான் நீ சாப்பிடணும்.
ஆ சரிண்ணா, நீ முதல்ல சாப்பிடு, அப்புறமா தான் நான் சாப்பிடுவேன்.
உட்காரு.
ஆ ஆகட்டும்ண்ணா.
சின்ன பையன், அதனை பத்திலாம் கையெல்லாம் வைக்கக்கூடாது.
இல்ல இல்லண்ணா,
நான் அண்ணன் தாப்பத்தை பார்த்தான்னு
ஆ நான் அதன் பிறகுதான் சாப்பிடுவேன். ஆ சாப்பிடுண்ணா.
போ பாக்காத கண்ணு வயிறு கேட்டு வீட்டுக்கு போவாங்கடா. பார், இந்த ஆய பாயத்தை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தரேன் பார்.
ஆ ஆ
கண்ணா ஓடி வாடா மணி வண்ணா ஓடி வாடா கண்ணா
அண்ணா
கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
கண்ணா ஓடி வாடா மணி வண்ணா ஓடி வாடா.
சாப்பிடுண்ணா.
இதுதான் பயம்.
பழம் அண்ணா சாப்பிடுண்ணா, சாப்பிடு.
ஆ பயத்தை காணுமே.
ஐயோ பழத்தை சாப்பிட்டு அப்புறம் தோலை வேற சாப்பிடுறியா? சாப்பிடு.
இப்போ இன்னொரு பயம், அது விட்டு காணாத போச்சு.
ஆ ஆ ஆ சாப்பிடுண்ணா,
காக்கா காக்கா தூக்கி முடிச்சது. ஓ பெய்ய குரல் கேட்டு கண்ணா ஓடி வாடா.
கோபியர் குரல் கேட்டு கண்ணா ஓடி வாடா.
ஓ பெய்ய குரல் கேட்டு மண்ணா ஓடி வாடா கண்ணா ஓ.
சாப்பிடுண்ணா.
வான வான சாப்பிட்றேன்,
அண்ணா சாப்பிடுண்ணா.
வானா நீயே சாப்பிட்ற.
ஏன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டியா? அதிகமா பழம் சாப்பிட்டேனா?
வயிறு நெக்கு குதி போயிடும்.
சாப்பிடுண்ணா, இதையும் சாப்பிடு.
ஐயோ வானா எப்ப நீயே சாப்பிடு.
அப்ப நான் சாப்பிடட்டுமா?
நீ சொன்னா நான் போடணும்.
அண்ணா நான் சாப்பிட போறேன். சாப்பிட்டா?
நாராயணகரி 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 கோவிந்தா
நாராயணகரி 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 கோவிந்தா.
நாராயணகரி நாராயணகரி.
அண்ணா நான் சாப்பிட போறேன்.
அம்மா, என்னடா கண்ணா?
அண்ணா மொத்த பழத்தை சாப்பிட்ட தோலையும் சாப்பிட்றேன் பாருமா.
ஐயோ ஐயோ, ஏண்டா தம்பிக்கு கொடுக்காம அனைத்து நீயே உணவு அருந்து விட்டியா?
அடிமா அண்ணன், அடிமா அடிமா அண்ணனை.
சாப்பிடலாமா தம்பிக்கு?
மொத்த பழத்தை அண்ணனே சாப்பிட்டாமா, அப்புறமா தோலை சாப்பிட்றான்.
ஐயோ ஐயோ ஐயோ, பசிக்குது. ஏண்டா? ஏய் வாங்க. தம்பிக்கு கொடுக்காம அனைத்து நீயே அருந்து விட்டேன்னு சொல்றான்.
அப்படியா வெளியே எடுத்துக்கிட்டு தோல் துண்ணு இருப்பேன்.
தோலை சாப்பிட்ட மொத்த பழத்தை சாப்பிட்டாமா.
உனக்கு கொடுக்கவே இல்லையா?
இல்லம்மா.
அவன் இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன், செத்துருவேன்.
அப்படிதான் சொல்லாதப்பா.
இந்த வயசுலே அவன் வாயில தோலை வைக்கிறானே, இன்னும் பெருசா வாழ்ந்தா என்ன நான் எடுத்தாந்து
ம்
ஐயோ அம்மா.
வைப்பான் அவன்.
சரி விடு கண்ணா, அண்ணன் நானே, அவன் மீது உனக்கு கோபமே வரக்கூடாது.
ஆ ஆகட்டுமா.
நீங்கள் இருவரும் ஒற்றுமையோடு இருக்கணும்.
ஆ
உணவு அருந்து விட்டீங்க, நீங்க சென்று விளையாடி விட்டு பிறகு வாங்க.
ஆ
அம்மா உங்களுக்கு உணவை ஏற்பாடு செய்கிறேன்.
ஆகட்டுமா.
வா, நம்ம ரெண்டு பேரும் அம்மா விளையாட்டுக்க ஆரம்பிச்சுட்டு அப்பாவும் அம்மா விளையாட போறாங்க.
ஐயோ அண்ணா வேணாம், நம்ம இருவரும் விளையாடலாம் வா.
அது எடுத்து போறீங்க வாடியா.
அம்மாவை வாடி போடின்னு சொல்லக்கூடாது.
அவன் அடியா, அவன் அடியா.
செல்ல பிள்ளை நான்.
நான் என்ன விருந்தாளிக்கு பட்டு போட்டேன்.
இல்லண்ணா வாண்ணா, வா, நம்ம இருவரும் வெளியில வா.
ஆனா போ, ஆனா எப்பா நீ ஏன் வாழ்ந்துக்கிற
ஐயோ வாண்ணா, அண்ணா வாண்ணா,
குடும்பமே வாணா, நீயே வாழ்.
வேணாம் வேணாம் வா, நம் இருவரும் ஒண்ணுதான் வா.
பயம் விட அப்போ யாரும் அடிக்க மாட்டேன்.
ஆ பழம் அடிக்க மாட்டேன், நீ சொல்ற பேச்சு தான் கேட்ப வா.
யாரும் நான் சொல்ற பேச்சு தான் கேட்கணும்.
விளையாடலாமா?
நான் விளையாட்டு விளாடலாம், அப்பா அம்மா விளையாட்டு விளாடலாமா?
நீ தானே சொல்லணும். அது என்ன அப்பா அம்மா? யாரு இந்த அப்பா? யாரு அம்மா?
நீ தான் அம்மா,
நான் அம்மா, நீ அப்பா.
நான் அப்பா, நான் வேலைக்கு போயிட்டு வருவேன்.
ஆ ஆ நானு.
நீ சோறாக்கி வைக்கணும். வந்து சாப்பிட்டு டயால தூங்கிடுவான்.
ஆ நீ தூங்கிடுவ,
நீ பதினொன்றரை மணிக்கே வந்து என்னை எழுப்பணும்.
நானு.
நான் ஏந்துக்க மாட்டேன்.
ஆ
காரி துப்பி மூஞ்சி மேல துப்பிட்டு எதிர் விட்டு கோபால நீ ஓடி என்ன நீ
ஆ இதுதான் அப்பா அம்மா விளையாட்டா?
அப்பா அம்மா விளாட
இந்த விளையாட்டு வேணாம், வேற விளையாட்டு சொல்லுண்ணா.
குச்சாட்டம் விளாடலாமா? வேணாம்.
ஆ வேற எனக்கு அதெல்லாம் தெரியாதுண்ணா.
கிரி கிரிக்கெட் விளையாடலாமா? பூப்பந்து ஆட்டம் உக்காந்து பல்லாங்குழி விளையாடலாமா?
ஆ அது விளையாடலாம். ஆஹா பூப்பந்து விளையாட்டு.
நான் பூப்பந்து தான் விளையாட. விளையாட்டு பிள்ளையடி கண்ணன்,
விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன்,
ஏய் விளையாட்டு பிள்ளையடி கண்ணன், அவன் வேடி
வேடிக்கை காட்டுவதில் மன்னன் கண்ணன், விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன்.
விளையாட்டு கண்ணா
நான் போகட்டா?
போடா.
என்ன ஐயோ, என்ன சொன்னா ரத்தம் வருதா வரலையா? ரத்தம் வரலையாண்ணா? ஐயோ
குத்து வாயில குத்து ரத்தம் வரும், வாயில குத்து ரத்தம் வரும். அம்மா அம்மா
நான் பொறுமையா தானே போட்டேன்.
நான் உக்காந்து போய் போ, உக்காந்து விளாடலாம்.
யா அது எப்படியா?
ஆஜர் குல பிள்ளைகளை காட்டின சாகசம்.
ஆயர் பிள்ளை பிள்ளைகளை கூட்டி காட்டினான் ஆடினான் ஜாலங்கள் காட்டி விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன். வேடிக்கை காட்டுவதில் மன்னன் கண்ணன், விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன்.
அண்ணா, அது விளையாடக்கூடிய பூ பந்தானது கொடுப்பா கொடுப்பா.
ஆ
பூ பந்தானது விழுந்து விட்டது.
ஆமாண்ணா.
அண்ணா கண்ணா, அந்த பூப்பந்தை எடுக்கிறான்னு பார்த்தா அதோ வர ராட்சச, ஐயோ பெரிய சக்கரை ஒடியாருதே.
ஆ பார்த்தா புறப்படுனா ஓடிவா.
யார் அந்த சக்கரம்?
யாத்திரியமா சகடாசுரன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் என்னை கொல்வதற்காக சக்கரமாக உருமாறி வருகின்றார். கம்சன் அனுப்பி வைத்தவன்.
ஐயோ ஐயோ
புறப்பட அடுத்தவன் ஓடிவா.
சாவதற்காகவா?
ஆ ஐயோ பாருங்க.
ஐயோ பெருமாக்கு வீட்டுக்கு ஓடிடலாம்.